அண்ணா, குரூப்பில் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் டூர் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. 2015க்கு 16ங்க. சிங்கிள் ஓனரு. டீ சரண்டராக இருந்தது, ஓன் போர்டு ஆயிருச்சுங்க. அதோட கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடம்ங்க. பார்ட்டி 3.25 ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் கமிஷன் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. Swift desire. அண்ணா, குரூப்பில் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் டூர் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. 2015க்கு 16ங்க. சிங்கிள் ஓனரு. டீ சரண்டராக இருந்தது, ஓன் போர்டு ஆயிருச்சுங்க. அதோட கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடம்ங்க. பார்ட்டி 3.25 ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் கமிஷன் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. Swift desire.